நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சிறப்பு ஆயுத பூஜைகள்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்தீங்க
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு பார்த்துங்க நண்பர்களே. எல்லாம் வாழை மரம் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. நீ சாயங்காலம் ஒரு தடவை வேறு சாமி கும்பிடணும் சுண்டலை வச்சு. ஆகையினால இப்போ மதிய சாப்பாடை நம்ம ரெடி பண்ணிடுவோம். சாமியை கும்பிட்டு சாப்பிட்ருவோம். அருமையான ஒரு மாங்காய், அதாவது மாங்காய் போட்ட சாம்பார், கத்திரிக்காய் பார்த்தீங்களா, கத்திரிக்காய், மாங்காய், துவரம்பருப்பு, ரேஷனில் தமிழ்நாடு அரசு வழங்கிய ரேஷன் அரிசியில் ரேஷனில் வழங்கிய ஒரு அருமையான துவரம்பருப்பை போட்டு வச்சு குழம்பு தான்.
பாருங்க, பாயாசம்.
நல்ல பாயாசம் நண்பர்களே, நல்லா ஆச்சி மசாலாவோட அந்த மிக்சி வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி.
பாயாசம்.
ஆச்சி மசாலா மிக்சி இருக்கும்ல, அது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீண்டாங்க. நான் வாங்கிட்டு வந்துட்டேன் இன்றைக்கி. ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டையும் போட்டு வச்சாச்சு. அப்படியே இந்த பருப்பு போட்டு நல்லா பாதாம் பருப்புலாம் போட்டு வச்சுருக்கேன் நண்பர்களே, முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே. அப்பளப்பையும் அந்த பாயாசத்தையும் இணைந்து பிணைஞ்சு சாப்பிட இருக்க டேஸ்ட்டும் ஒரு அழகு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ மது ஊற்றி சாப்பிடாமா
சாப்பிட்றேன்ப்பா.
மரியாதைலாம்
அம்மா ஸ்பூன்மா.
சும்மா அப்படியே அப்படி
அப்போ போதுமா, அப்போ போதுமா, அப்போ போதுமா, அப்போ போதும்.
நல்ல பாயாசம் நண்பர்களே, அருமையாக இருக்கும். இதை குடிச்சிட்டு ஒரு வாய் குடிக்கிறீங்க ஒரு அப்பளம், ஒரு வாய் குடிக்கிறீங்க ஒரு அப்பளம், ரொம்ப அருமையாக இருக்கும். ஆகுமா ஆயுத பூஜை சிறப்பு சாப்பாடு தான். மற்றொரு சாப்பாடு காலையில் இட்லி சாப்பிட்டோம். மதியானம் நல்ல ஒரு பருப்பு சாம்பார் தான்.
பரப்பத்த பந்த
நல்லா சுவையாக இருக்கும் நண்பர்களே. நல்ல குழம்பு ஃபுல்லாக ஊற்றி கேரட்டு எல்லாம் போட்டுதான். காய்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன புடலங்காய் கூட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது புடலங்காய் கூட்டும் முட்டைக்கோசு பொரியல் தான் நம்ம வீட்டில்.
சூப்பர்பா.
சாப்பிட ஆரம்பமாடா? சாப்பிட ஆரம்பமா?
ஆரம்பிப்பா.
ஓகே, நீங்கள் சாப்பிடுங்க.
அப்புறம் நான் உன்னை ஆரம்பிக்க வேணாம் நான் சொன்னேன்.
எனக்கு இச்சி விழுது நண்பர்களே. ஆயுத பூஜை முன்னிட்டு எல்லாருக்கும் இனிய ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. மைக்கு ஏன்னா ஒரு மைக்கு தான் இருக்குது, மது வச்சுருக்கேன், எனக்கு மைக்கு இல்லை.
டின்னர்ல திருநக்கி.
அதான் கல்யாண வீட்டில் சமைச்ச மாதிரி சமைச்சிருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது, என் பொண்டாட்டி எப்பவுமே கெட்டியாக சமையல.
அப்பா அதை எப்படிப்பா கலக்குறது?
அப்படியே அப்படியே மைக்கை பிடி வைங்க. மைக்கில் ஊற்றி விட்றாத. இருக்கிறது ஒரு மைக்கு.
வரமாட்டேங்குதுப்பா.
என்னால் பேச முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு குழம்பு. செம்ம டேஸ்டாக இருக்கு.
எப்பவுமே ஒரு நாளைக்கு உனக்கு ஒரு அறிவே இல்லை.
ம்.
எப்பா?
ஆமாம், தண்ணி இல்லை. ம்.
நேற்று மருந்து வைக்கல, இன்னைக்கு காலையில மருந்து வைக்கல.
ம். ம். சின்ன பிள்ளைக்கு இருக்க அறிவு கூட உங்களுக்கு இல்லை.
அப்புறம் விக்கிச்சுன்னா அப்பாவுக்கு என்ன பண்ணணும்? அம்மா, நான் எப்படிம்மா குடிக்க முடியும்? உள்ள போகணுமா?
நண்பர்களே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இது பண்ண தண்ணி போட்டு வரேன்.
செம்ம உண்மையிலே சொல்லவே வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு சாம்பார் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ம். தங்கமே வாடா, போடா.
போமாப்பா?
பாயசம் சூடாக இருக்கா? ஆஹா, சூடாக இருக்கா? ம் ம்.
பா.
ஆயுத பூஜை சிறப்பு சாப்பாடு. ஏம்மா, இந்த சோறு போதும், பாயசம் குடிக்க போகிறேன். எப்போ தட்டுக்கோ
தட்டா.
மாரிக்கு சாம்பார் கொடு, தட்டை நக்கி போடுவேன். செம்ம டேஸ்ட்டு.
இவ்வளோ பெரிய தட்டு போதுமாப்பா?
தாராளமாக போதும்.
அவ்வளோ டேஸ்டிங்காக இருக்கு.
ஆஹா, பாயாசம் பாயாசம். ஆஹா ஆஹா ஆஹா, செம்ம செம்ம. ம், அடடா, அது ம் ம் ம்.
ம் ம் ம்.
பாயாசம் செஞ்சா எப்படி ஒரு பக்குவத்தில் செய்யணும். என்ன நம்பர் சொல்லு? என்ன
ஒன்றுமே போடல.
ஒன்றுமே போடல. ஏன்?
வெறும் பால் பாயாசம் மிக்ஸு, அவ்வளோதான்.
ஓ, இதிலே எல்லாம் வந்துருமா?
ஏப்பா இது வரைக்கும் தெரியாதாப்பா? இந்தாப்பா,
ஆச்சி மசாலா.
இப்போதாப்பா நான் சோறும் பாயாசமும் குடிச்சேன். இந்தாப்பா, கொஞ்சமும் வாங்கிக்கிறியா?
ம்.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஆ,
ப்ளீஸ்ப்பா. ஆஹா ஆஹான்னு சொல்லிட்டு
தேன் தேன் அமிர்தமாக இருக்கு.
அப்பப்பா ஆஹா ஆஹா ஆஹான்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஒரு வாய் பாப்பா ப்ளீஸ்.
ஆ, எவ்வளோ? ம்,
மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு தாலுகா முச்சுக்குளம் அருள்மிகு ஸ்ரீ காளிங்கமங்கை திருக்கோவேலி.
ம், ஐயா.
நம்
இப்படி ஒரு பாயசம் என் வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லை.
புதன்கிழமை. குளிச்ச உங்க பாப்பா முந்தி பண்ணுவோம்.
சூப்பர் சாப்பாடு, அருமையான ஏற்பாடு செய்து கொடுத்த என் அன்பு மனைவி முத்துலட்சுமி அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. எல்லாருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் உமச்சி கொலை மதுரை 14.
14. ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய். எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு டூருன்னு ஓடி ஓட்டுங்க.
உம்மா, சுச்சு சுச்சு சுச்சு.
Shoe shoe shoe.